முந்திரி நமக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. முந்திரியில் உள்ள மெக்னீசியம் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. கால்சியம் நிறைந்துள்ளதுனால எலும்புகளுக்கு வலு சேர்க்குது அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. பற்கள் மற்றும் ஈறுகளை ஆரோக்கியமாக பாதுகாக்கவும் முந்திரி உதவுகிறது. சருமம் மற்றும் கூந்தலின் நிறத்துக்கு துணை புரியும். மெலனினை உற்பத்தி செய்கிறது. முந்திரியை அளவோடு சாப்பிடுவது நல்லது. தினமும் 4 முந்திரி சாப்பிட்டால் மிகவும் நல்லது, சரிங்களா? உடல் எடை குறைத்து கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்கும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சிவப்பு இரத்த அணுக்களை சீரான அளவில் உற்பத்தி செய்ய உதவுகிறது. நினைவாற்றல் கூடுவதோடு கண் பார்வையும் அதிகமாக உதவுகிறது. அதனால் தினந்தோறும் நம்ம சாப்பிட்டு வந்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் முந்திரியை உடம்புக்கு சேர்த்தா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடல் எடையை குறைக்க உதவுது. இதை சாப்பிட்றதுனால உடலுக்கு சக்தி கிடைக்கிது. எலும்புகள் ஆரோக்கியமாக வலுவடையுது. முந்திரியில் தாமிரம் மற்றும் இரும்பு சத்து உள்ளது. மேலும் இது எனவே மாணவர்கள் அனைவரும் இதை சாப்பிடுவது மிகவும் நல்லது, ஓகேங்களா? இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தினந்தோறும் உணவில் சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. யாருக்கெல்லாம் முந்திரி பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். Okay, bye friends.